இப்போ வந்து நம்ம வந்து குளிப்பட்டாச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோ போடுறேன்னு சொன்னால வந்துட்டேனா திருப்பி. இப்போ வந்து இப்போ நான் குளிப்பாட்டாச்சு, எல்லாமே பண்ணாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எனக்கு கொஞ்சம் பசிக்குள்ள, அதனால இதுதான் கொடுக்க போகிறேன். மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம கொடுப்போம், கையில் அப்புறம் கொடுக்காதீங்க. சில பேர் கையில் கூட போடுவாங்க. நான் எங்ககிட்ட இதில் தான் நான் போடுவேன். வாங்கி போடலாம். ஓப்பன் பண்ணிட்டு மெஷர் பார்த்து வைக்கணும். ஓகே, இப்போ நல்லா பார்த்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக நம்ம சாப்பிட்டோம். நம்ம வந்து எட்டலை போல் நல்லா கிட்ட வச்சிடலாம். ஆனால் இவன் கொட்டாமல் பார்த்துக்கணும். அதான் பாருங்க, இவனுக்கு கையில் எடுத்து கொடுக்குறேன். சாப்பிட்றான்னு பார்க்கலாம். உனக்கு ஊட்டணுமா? சரி, துப்புறான், மாத்திரை துப்புற மாதிரி துப்புறாங்க. பாருங்க, துப்புறான். எவ்வளோ திமிரு இவனுக்கு. துப்பி துப்பி சாப்பிடுவான். இப்போ வந்து நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த இதுக்குள்ள போட்டா சாப்பிடுவான் போல. சரி, போட்டு கொடுக்கலாம். ஆ, சாப்பிடு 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 சாப்பிடு. ஐயோ, சாப்பிடவே மாட்டேங்கிறான். பசிக்கும் பாவம்னு கொடுத்தான். கடிக்க வரான், கடிக்க வரான். பாருங்க, கட்டி போட்டா என்ன ஆக்கிடும். ஐயோ, என்னையா? ஐயோ, இங்கே வச்சிடலாம். இங்கே வச்சுட்டு அச்சோ கொட்டிட்டான். அடே, உன்னை நான் கொட்டவா கொடுத்தேன்? சாப்பிட தானே நான் கொடுத்தேன். தள்ளு, இப்போ நல்லா தள்ளு. பாருங்க, இவன் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுவான் போல. அதனால நான் ஒரு இங்கே வச்சுடுறேன். இப்போ இதை எடுத்துடலாம். ஐயோ, உன்னை தானே நீ கத்துற, அதனால தான் பாகுபலி எடுக்கிறானே. பாகுபலி, ஐயோ பாகுபலி பாகுபலி. ஐயோ கடிக்கிறான். அம்மா, அம்மா. ஐயோ கடிக்கிறான். ட்ரெஸ்ஸை போட்டு கடிக்கிறானே. மாட்டிக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இவனை வந்து நம்ம ட்ரெஸ்ஸு போடலான்னு இருக்கோம். ஆனால் அந்த ட்ரெஸ் இவனுக்கு பத்தலையே பத்தல, அதனால நடக்க முடியல போல. இவனை இப்போ அவுத்து விட்டேன்ல, இப்போ கொஞ்சமாக தூக்கலாம். ஓகே, ஐயம்மா கடிக்க வரானே. இங்க பாருங்க, என் ட்ரெஸ்ஸை பாருங்க, இங்க பாருங்கடா.
இங்க பாருங்க, காமெடியா இருக்கு. இந்த ரேபிட் ட்ரெஸ் இவனுக்கு. ஒரு டாலின்னு ஒரு நாய் இருந்துச்சு. அந்த நாய்க்கு வாங்கினோம். சரியா அவனுக்கு வந்து இங்கே வரும், இவனுக்கு வந்து இங்கே தான் வந்து. இப்போ வந்து இவனை நம்ம என்ன பண்ண போறோம்னா, ட்ரெஸ் போட்டோம்ல, இப்போ நான் ஒரு காமெடி பண்ண போறேன். இப்போ இவன் கடிக்கிறான், இவன் மேலேயே போட்டு விட்டேன். எப்படி எடுத்துட்டான். இப்போ ட்ரெஸ் எடுத்துலாம் ரொம்ப டைட்டாக இருக்கும் போல. அச்சோ, என்னால எடுக்க முடியல. எங்க அம்மா எடுப்பாங்க. இப்போ எங்க அம்மா எடுப்பாங்க. வாங்க. ஐயோ, கடிச்சு கடிச்சு கடி வாங்கி தான் எடுக்கிறாங்க. என்ன பண்றது? இந்த கடி இப்போ வாங்கி தான் எடுக்கணும். பாருங்க எவ்வளோ டைட்டாக அவனுக்கு இருக்கு. எடுக்கவே முடியல போல எங்க அம்மால. எங்க டாடி இருந்தா என்னை திட்டிருப்பாங்க. ஐயோ, கடிச்சு தூள் தூள் ஆக்கிடுவான் போல. ஐயோ, வாய்க்குள்ள இவனுக்கு போயிடுச்சே. ஐயோ, இவனை இப்ப எடுக்கவே முடியாதப்பா. இருங்க, நான் கிட்ட போய் எடுக்கிறேன். இந்த அப்படியே என்னை போட்டு நசுக்கிறவன் போல இருக்கு. எடுத்துட்டாங்க ஒரு வழியா. கொடுக்கணும். இப்ப வந்து இங்க பாருங்களேன் அவனோட பப்பிஷன்.
இப்போ இவ்வளோ சுகமாக காட்டுறான் பாருங்க.
இப்ப பாருங்களேன், அவ்வளோ சுகமா இருப்பான். இப்போ வந்து எங்க அம்மா முதல்ல முதல்ல இப்போ வந்து என்ன காட்ட போறாங்க எங்க அம்மா. ஐயோ, கடிக்க நீ சுகமா தான்டா நான் பண்றேன். ஒன்றும் பழி வாங்க போறேன்ல, பழி வாங்குறது ஒரு சுகம். Okay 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 okay. ஐயம்மா, முடிய கடிக்கிறான். ஏன் முடிய அப்புறம் பிடிச்சிருவான்.